அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஒரே இரவில் நமக்கு தேவைப்படக்கூடியதை இழுத்து வரக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தும். நீங்கள் பணத்தை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களை மிகைக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து தருவான். இன்னும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களை ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு இருப்பில் உட்காரணும், அல்லாஹ்வினுடைய உதவியை உடனடியாக அடைந்து கொள்ளணும், என்னுடைய ஆசைகளும் கனவுகளும் லட்சியங்களும் உடனே நடக்கணும், என்னுடைய அவசர தேவைக்கு அல்லாஹ்விடமிருந்து உடனே பதில் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ் இந்த அமலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு போதுமானது. இந்த திக்ரும் சூறாவும் அல்லாஹ்விடமிருந்து பெரிய கூலியை உங்களுக்கு பெற்றுத்தரும். இன்னும் இந்த அமலை நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னா இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி தான் செய்யணும். இல்லை நீங்கள் தஹஜத்துக்கு எழும்புவீங்க அப்படின்னு உறுதியாக தெரிஞ்சது அப்படின்னா தஹஜத்தில் நீங்கள் இந்த அமலை செய்யலாம். ஒரே ஒரு நாள் செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது. ஆனால் ஒரே ஒரு தேவைக்காக நீங்கள் செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல். இதுவரையும் இந்த மாதிரி அமலை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த ஒரு அமலில் எல்லாமே இருக்குது. சூரா இருக்குது, அல்லாஹினுடைய பெயர் இருக்குது, இன்னும் சிறந்த அல்லாஹினுடைய திருக்குரானின் வசனமும் இதில் இருக்குது. இதை விட சிறந்ததை நம்ம தேடி பிடிக்கவே முடியாது. இதில் இருக்கக்கூடிய ஒரு அம்சத்தை நம்ம எடுத்து நம்ம தனியாக நம்ம ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னாலே நமக்கு அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் மறுக்கப்படாது. ஆனால் இதை அனைத்தையுமே சேர்த்து நீங்கள் செஞ்சுட்டு கண்டிப்பாக சஜிதாவில் நீங்கள் துவா கேளுங்க. ஒரு துவாவையும் அல்லாஹ் உங்களுக்கு கைவிட மாட்டான். ஏந்திய கைகளை சும்மா இறக்கவே விடமாட்டான். இது அப்படிப்பட்ட நம்பிக்கையான ஒரு அமல். இந்த அமலை நீங்கள் தூய்மையான நிலையில தான் நீங்கள் செய்யணும். பீரியட்ஸ் டயத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நான் இந்த அமல்களை நான் உங்களுக்கு தமிழ்லையும் ஸ்க்ரீன்லேயே நான் போடுறேன். முதல்ல எந்த அமல்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல்ல அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் யா ஹஃபீலு, யா அல்லாஹு யா ஹஃபீலு அப்படிங்கிறத நூறு முறை நீங்கள் திக்ரு செய்யணும். இதற்கு முன்னாடி நீங்கள் ஒழு செஞ்சுருக்கணும். தருதே இப்ராஹிம் செலவாத்தை மூன்று முறை ஓதிட்டு கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. யா அல்லாஹு யா ஹஃபீலு நூறு முறை. ஹஃபீல் அப்படின்னா என்ன? பாதுகாக்கக்கூடியவன். எல்லாவற்றிலிருந்தும், எல்லா விதமான தீங்கிலிருந்தும், கஷ்டத்திலிருந்தும், சோதனைகளிலிருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடியவனே அப்படின்னு அல்லாஹுவை புகழக்கூடிய அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம். இந்த திருநாமத்தை நூறு முறை ஓதி நீங்கள் இந்த அமலை நீங்கள் ஆரம்பிங்க. அதற்கு பிறகு மூன்று முறை இந்த அல்லாஹினுடைய சிறந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதுங்க. அது என்ன வசனம் அப்படின்னா ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலவ் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக அல்லாஹுதான் பாதுகாப்பதில் சிறந்தவன், இன்னும் அவனே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன். இந்த ஒரு வார்த்தைக்குள்ள அல்லாஹ் நம்முடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் பாதுகாப்பு கொடுத்துருவான். இன்னும் நம்மேல அல்லாஹினுடைய கருணையை இறக்குவான். அல்லாஹினுடைய கருணை இந்த ஒரு வார்த்தையில தான் இருக்குது. அர்ஹமுர் ராஹிமீன் அப்படின்னு சொன்னால் விதியை கூட அல்லாஹாலா மாற்றி எழுதுறான். நாம் இதை பற்றி நம்ம ஏராளமான ஹதீசுக்கள் நம்ம கேட்டிருக்கோம். இந்த வார்த்தையை சேர்த்த அந்த குர்ஆனுடைய வசனத்தை நம்ம மூன்று முறை நம்ம ஓதிக்கிறோம். இதை விட சிறந்த அமல் ஏதாவது இருக்கா என்ன? கண்டிப்பாக இருக்க முடியாது. அதற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நூறு முறை இஸ்முல் ஆலம் அப்படின்னு அழைக்கக்கூடிய யா ஹையூ யா கையூம் அப்படிங்கிற திக்கரை ஓதிடுங்க. சுபஹானல்லாஹ், இதுவும் மிக முக்கியமான ஒரு அமல். நமது ரசூல்லா நெருக்கடியான ஒரு நிலையில ஓதிய அற்புதமான திக்ரு. பத்ரு போரில் கூட நமது ரசூல்லா இந்த வார்த்தையை தான் திக்ரு செஞ்சுட்டு இருந்தாங்க. போரில் அவங்களுக்கு வெற்றி கிடைத்தது. சுபஹானல்லாஹ், நமக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தஆலா பல அதிசயங்களை நிகழ்த்தணும் அப்படின்னா இந்த திக்ரு போதுமானது. இதை நூறு முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு சூரா யாசீன் ஒரு முறை ஓதணும். சூரா யாசீன் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சூரா. இந்த சூறாவினுடைய சிறப்பு நம்ம இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எத்தனை முறை கேட்டாலும் சரி இன்னும் கேட்கலாம். அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இன்னும் நாம் அறியப்படாத சிறப்புகள் எல்லாமே இதுக்கு இருக்குது. அந்த அளவு ஒரு பெனிஃபிட்டான ஒரு சூறா இது. தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வல்லமை கொண்ட சூறா. இந்த சூறாவை அதிகாலையில் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னாலே நாள் முழுவதின் தேவைகளுக்கு போதுமானது அப்படின்னு ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு சூறா. இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. இதுவும் துஆ கபூல் அம்சம்தான். இதற்கு பிறகு நீங்கள் சூரா முஸம்மில் இருக்கு இல்லையா, சின்ன சூறா தான், நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சூறா தான். இன்னும் இந்த சூறாக்கள் எல்லாமே உங்களுக்கு தமிழில் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னாலும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை கமெண்ட்டில் நான் உங்களுக்கு லிங்க் தரேன். நீங்கள் போய் பார்த்து தமிழ்லையே நீங்கள் ஓதிக்கலாம். சூரா முஸம்மிலை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த ஒரு சூறா. இந்த சூறாவை எப்படி நியத்து வச்சாலும் நமக்கு பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வல்லமை கொண்ட சூறா. ஆனால் இந்த சூறாவையும் நம்மள பலரும் கையில் எடுத்து ஓதுறது கிடையாது. கண்டிப்பாக இந்த சூறாவை நம்ம நியத்து வச்சோம் அப்படின்னா நம்மளால் அடைந்து கொள்ள முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவு நடக்காத காரியத்தையும் தீவேகத்தில் நமக்கு நடத்தி தரும். கண்டிப்பாக இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை நம்ம ஓதிக்கலாம். அதற்கு பிறகு அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் எத்தனை? தொண்ணூற்றி ஒன்பது. அந்த தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களையும் நீங்கள் ஒரு முறை ஓதணும். தொண்ணூற்றி ஒன்பதையும் சேர்த்து நீங்கள் ஒரே இருப்பில் ஒரு முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். இதுவும் எனக்கு தமிழில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சில கண்டிப்பாக நான் உங்களுக்கு லிங்க்கில் தர்றேன். நீங்கள் போய் பார்த்துட்டு நீங்கள் ஓதிக்கலாம்.
திரும்பவும் நான் இந்த அமல்களை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன் தமிழில். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் ஓதிக்கலாம். திரும்பவும் நான் உங்களுக்கு ஒரு முறை நான் சொல்கிறேன். நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கணும், கிப்லாவை முன்னோக்கி உட்காரணும், இரவில் தான் நீங்கள் செய்யணும். இன்னும் தஹஜ்ஜத்தில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. முதல்ல தரூத் இப்ராஹிம் சலவாத்து மூன்று முறை, யா அல்லாஹு யா ஹஃபீல் நூறு முறை, ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலவ் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன் மூன்று முறை, யா ஹையூ யா கையூம் நூறு முறை, சூரா யாசீன் ஒரு முறை, சூரா முசம்மில் ஒரு முறை, அஸ்மால் ஹுஸ்னா முழுவதும் ஒரு முறை, தரூதே இப்ராஹிம் சலவாத் மூன்று முறை. சஜிதாவில் போயிட்டு நீங்கள் துவாவை கேளுங்க. இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்பிக்கையான ஒரு அமலாக இருக்கும். இந்த அமல் யாரையுமே கைவிடாது. இதுவரை என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தஹஜ்ஜத்தில் இந்த அமலை ஒரு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுபஹானல்லாஹ், என்னுடைய துவாவும் கபூல் ஆகிருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லோருமே சந்தோஷமாக நீங்கள் தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவு ஒரு பொக்கிஷமான ஒரு அமலை தான் நான் சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு இந்த அமலை நல்ல முறையில் நிறைவு செய்துட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா கேளுங்க, அப்படியே எனக்காகவும் துவா கேளுங்க நிச்சயமாக. இன்னும் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, மற்றவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.